இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் ஒரு serial ஹிட்டாக ஒளிபரப்பாகிட்டு வருது. அப்படி ஜீ தமிழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா டாப்பில் இருக்கிற தொடர் தான் கார்த்திகை தீபம். கார்த்திக் ரேவதி கதாபாத்திரத்தை மையமாக கொண்டு இந்த serial ஒளிபரப்பாகிட்டு வருது. திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகிற இந்த சீரியலில் அண்மையில் சிவனாண்டி நவீன் மற்றும் துர்காவை கோவிலுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிற கார்த்திக் காப்பாத்துறாரு. அடுத்தடுத்து பரபரப்போட உச்சமாக கதையும் நகர்ந்துட்டு வருது. serial கதைக்களம் விறுவிறுப்போட உச்சமாக ஒளிபரப்பாகிட்டு வர இன்னொரு பக்கம் serial படப்பிடிப்பு தளத்தில் கொண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிற ரேஷ்மா பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்திருக்கு. serial பிரபலங்கள் எல்லாருமே சூழ கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. பிறந்த நாள் கொண்டாட்ட போட்டோஸ் வெளியாக ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.